வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் இருபத்தி நான்கு. பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் ஹுமாயூன் கோணத்திலேயே காம்ரானை பார்த்து அவரை பெரும் வில்லனாக சித்தரித்து விட்டார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். காம்ரான் பக்கம் என்றும் ஒன்று உண்டு என்பதை பற்றி யாரும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. பாபரை போல காம்ரானும் சுயசரிதை எழுதிவிட்டு போயிருந்தால் அவரது மன ஓட்டங்கள் பற்றி நாம் சற்றேனும் புரிந்து கொண்டிருக்க முடியும். அவர் தன்னை பற்றி எந்த குறிப்பையும் எழுதி வைக்காமல் போனது சரித்திர ரீதியில் துரதிருஷ்டவசமானதே. ஆனால் ஒன்று, ஹுமாயூன் திறமையை பற்றி காம்ரானுக்கு நல்ல மதிப்பீடு இருந்ததாக தெரியவில்லை என்பது தெளிவு. தானே இந்தியாவை ஆள தகுதியானவர் என்று அவர் மனதார நினைத்திருக்கக்கூடும். அதில் என்ன தவறு நாம் காண முடியும்? காம்ரான் இந்தியா விரும்பியிருந்தால் குழந்தை அக்பரை கொன்றிருக்கலாம். ஆனால் அப்படி அவர் செய்யாதது குறிப்பிடத்தக்கது. தவிர அவர் எடை போட்டதற்கு ஏற்ப ஹுமாயூனும் தன் வாழ்க்கை பூராவும் இடம் மாறி பின்வாங்கி தட்டு தடுமாறி தவித்தார் என்பதை மறுக்க முடியுமா என்று வரலாற்று ஆசிரியர்கள் சிலர் காம்ரான் சார்பாக வாதாடுகிறார்கள். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் டெல்லி இஸ்லாம் ஷா இறக்க மூன்று பேர் நான் தான் வாரிசு என்று மோதலில் இறங்க ஹுமாயூன் பக்கம் திரும்பி காலம் புன்னகைத்தது. பைராம் கான் என்ற திறமை வாய்ந்த பிரதம தளபதியின் தலைமையில் இந்தியா நோக்கி புறப்பட்ட ஹுமாயூன் படை பஞ்சாப் பிரதேசத்தை கடந்து ஜீலம் நதிக்கரையில் ரோடாஸ் என்ற இடத்தில் ஷெர்ஷா கட்டியிருந்த கோட்டையை முற்றுகையிட்டது. இஸ்லாம் ஷாவின் வாரிசு என்று பிரகடனப்படுத்திக் கொண்டிருந்தவர்களில் ஒருவரான சிகந்தர் ஷா மொகலாய படையுடன் மோதி தோற்றார். தொடர்ந்து எவ்வித எதிர்ப்பும் இல்லாமல் வெற்றி கொடியுடன் பயணித்த ஹுமாயூன் படை மீண்டும் டெல்லியை அடைந்தது. வீதிகளிலெல்லாம் விளக்கு ஏற்றப்பட்டு வானவேடிக்கைகளுடன் டெல்லி மக்கள் ஹுமாயூனுக்கு பெரும் வரவேற்பளிக்க ஜூலை இருபத்தி மூன்று ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஒரு வழியாக டெல்லி அரியணையில் ஏறி அமர்ந்தார் ஹுமாயூன். சுமார் ஆறு மாத காலம் மட்டுமே ஹுமாயூனின் ஆட்சி நீடித்தது. டெல்லியில் ஹுமாயூன் முன்பு அரைகுறையாக கட்டியிருந்த புராணா கிலா கோட்டைக்குள் ஷெர்மண்டல் என்ற வசந்த மண்டபம் ஒன்றை கட்டியிருந்தார் ஷெர்ஷா. அதை ஒரு வாசக சாலையாக மாற்றியிருந்த ஹுமாயூன் தினமும் அங்கே உச்சி மண்டபத்தில் அமர்ந்து நெருங்கிய நண்பர்களோடு உரையாடுவதுண்டு. ஜோதிடத்திலும் வானியலிலும் ஈடுபாடு கொண்டிருந்த ஹுமாயூன் வானத்து நட்சத்திரங்களை கவனித்து குறிப்புகள் எழுதுவது வழக்கமாக கொண்டிருந்தார். ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மெக்காவிலிருந்து திரும்பிய முதிய அமைச்சர் ஒருவரிடம் அங்கு சென்றிருந்த தன் தம்பிகளை பற்றி விசாரித்த பாதுஷா எழுந்து படிகளில் இறங்க அடியெடுத்து வைக்க திடீரென்று பக்கத்திலிருந்த மசூதியிலிருந்து தொழுகைக்கான அழைப்பு அவர் காதில் விழுந்தது.
உடனே திரும்பி உப்பரிகை ஏறி மண்டியிட முயன்ற ஹுமாயூனின் கால் தடுக்க, நேர்குத்தாக கீழிறங்கி படிகளில் தலைகீழாக விழுந்த மன்னரின் நெற்றிப் பொட்டு கருங்கல் சுவரின் முனையில் மோதியது. பிறகு திருப்ப திருப்பத்து சுவரில் அவருடைய பின்னந்தலை பகுதியும் மோத கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கொடுமையான விபத்து நிகழ்ந்தது கூடியிருந்தோரை கூடியிருந்தோரை கதிகலங்க அடித்தது. மூன்று நாள் கழித்து கோமாவில் இருந்த டெல்லி சக்கரவர்த்தி ஹுமாயூன் உடலிலிருந்து உயிர் பிரிந்தது. வாழ்க்கையில் தொடர்ந்து பலமுறை தடுக்கி விழுந்து கொண்டிருந்த ஹுமாயூன் கடைசியிலும் அதே ரீதியில் தன் வாழ்வை முடித்து கொண்டது ஒரு விசித்திரமான பரிதாபமான முற்றுப்புள்ளிதான். இவரும் அவரும். பாபருக்கும் அக்பருக்கும் இடையே உள்ள சின்னஞ்சிறு கமா என்று ஹுமாயூன் பாதுஷாவை சில ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்கள் கேலியாக வர்ணிக்கின்றனர். சில சமயங்களில் கமா போட மறந்து போனால் வாக்கியமே மாறிப் போய்விடும் என்பதை மறந்து. அதுபோல ஹுமாயூன் இல்லாமல் போயிருந்தால் இந்திய நாட்டின் வரலாறும் மாறிப் போயிருக்கும். அக்பர் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். நாட்டுக்கு ஒரு மாமன்னரை அக்பரை பெற்றுத் தந்ததன் மூலம் தான் செய்த அத்தனை தவறுகளுக்கும் ஹுமாயூன் பிராயச்சித்தம் தேடிக் கொண்டு விட்டார் என்று கூட சொல்லலாம். கடைசி காலத்தில் ஹுமாயூன் தன் குறைகளைப் பற்றி புரிந்து கொண்டு வருந்தியதாக தெரிகிறது. இறப்பதற்கு சில நாட்கள் முன்பு தியானத்தில் இருந்த பாதுஷாவின் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்தது என்றும் அவர் வாய் ஒரு கவிதையை முணுமுணுத்தது என்றும் கூறப்படுகிறது. இறைவா, கருணைக் கடலான நீ என்னை உன்னுடன் இணைத்துக் கொள். உன் பெருமைகளையெல்லாம் அருகிலிருந்து பார்க்க விரும்புகிறேன். வாழ்க்கையின் பிரச்சனைகளும் துக்கங்களும் என் இதயத்தை நொறுங்க செய்துவிட்டன. உன்னை பார்க்க துடுக்கும் துடிக்கும் இந்த ஏழை பைத்தியக்காரனை எப்போது நீ அழைத்துக் கொள்ளப் போகிறாய் என்கிற ரீதியில் கவிதை செல்கிறது. கவிதையை இயற்றியதும் அவரே. ஹுமாயூனின் தோல்விகளுக்கு என்ன காரணம்? கோபம், தாபம், காமம் போன்றவற்றைத்தான் அளவுக்கு மிஞ்சிப் போய்விட்டதாக குறிப்பிடுவதுண்டு. மென்மை, அன்பு, இரக்கம் போன்றவற்றில் ஒருவர் மிதமிஞ்சிப் போய்விட முடியுமா? வீழ்ச்சி ஏற்படுத்தும் அளவிற்கு போக முடியுமா என்பதற்கு ஹுமாயூன் உதாரணமாக சொல்கிறார்கள். பாபருக்கு பிறகு அக்பரும் அவருக்கு பிறகு ஹுமாயூனும் பிறந்து இந்தியாவை ஆண்டிருந்தால் ஹுமாயூன் உலக புகழ் பெற்றிருக்கக்கூடும் என்று சில சிலர் குறிப்பிடுகின்றனர். பாபர் அடித்தளமாக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சாம்ராஜ்யத்தை நிலைநிறுத்துவதற்கு வீரமும் கண்டிப்பும் ராஜதந்திரமும் சுறுசுறுப்பும் கொண்ட ஒரு மன்னர் தேவைப்பட்டார். துரதிருஷ்டவசமாக ஹுமாயூனிடம் முதலாவது மட்டும்தான் இருந்தது. சகோதரர்கள் இழைத்த துரோகங்களை தொடர்ந்து மன்னித்துக் கொண்டிருந்தது ஹுமாயூன் செய்த பெரும் தவறுகளில் ஒன்று என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். விடாமல் தொல்லை தந்து கொண்டிருந்த அவர்களை சமாளிப்பதிலேயே பல ஆண்டுகள் மன்னருக்கு வீணாகப் போனது உண்மை. அதே சமயம் அந்தப்புரத்தில் உல்லாசமாக இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு ராணி மன்னரை லேசாக தமாஷ் பண்ணினால் போதும், சுருக்கென்று ஹுமாயூனுக்கு கோபம் வந்துவிடும். உணவு பதார்த்தங்களை ஒதுக்கி தள்ளிவிட்டு முரண்டு பிடிப்பார். இது போன்ற தருணங்களில் பலமுறை விழுந்து விழுந்து அவரிடம் மன்னிப்பு கேட்டாக வேண்டும். பிறகுதான் மன்னர் முகத்திலிருந்த இறுக்கம் அகலும்.
ராஜதந்திரத்திலும் பாதுஷாவுக்கு குறைந்த மதிப்பீடே தர முடிந்தது. குஜராத் சுல்தான் பகதூர் ஷாவுக்கு எதிராக மேவார் ராஜபுத்திரர்கள் ஹுமாயூனிடம் உதவி கேட்டு அனுப்பினார்கள். என்னவோ ஏதோ என்று குழம்பிய ஹுமாயூன் அதைக் கண்டு கொள்ளாமல் விட, பகதூர் ஷா அதைத் தொடர்ந்து ஹுமாயூனுக்கே பெரும் பிரச்சனையாக மாறினார். ராஜபுத்திரர்களின் உதவிக்கு மட்டும் மன்னர் போயிருந்தால் அவர்களின் நம்பிக்கையைப் பெற்றிருக்க முடியும். அவர்கள் உதவியோடு ஷெர்ஷாவையே ஒரு கை பார்த்திருக்க முடியும். இது மேவார் பரீட்சையில் ஹுமாயூன் சைபர் வாங்கியது குறிப்பிடத்தக்க விஷயம். உரையாடல் என்று எடுத்துக் கொள்வோம். பேச்சுவார்த்தைகளின் போது பாபர் ரொம்ப அழுத்தம். முகம் சலனமில்லாமல் இருக்கும். கொஞ்சமாகப் பேசுவார். எல்லோரும் விவாதித்த பிறகு முத்தாய்ப்பாய் சாதக பாதகங்களை அலசுவார். கடைசியில் ரத்தினச் சுருக்கமாக சில வார்த்தைகளில் பாபரின் கருத்து வெளிப்படும். முடிவு எடுத்தாகிவிட்டால் பாபரை எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. அக்பர் விஷயம் வேறு. கணீரென்று நிறைய பேசுவார். அவர் உரையாடலில் புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் வெளிவரும். மிகுந்த தன்னம்பிக்கையோடு வார்த்தைகள் பிரயோகங்கள் வெளிப்படும். எந்த நிலையிலும் தவறாகவோ நிதானம் தவறியோ ஒரு வார்த்தை கூட விடமாட்டார் அக்பர். அப்பாவைப் போலவோ மகனைப் போலவோ அல்லாமல் ஹுமாயூன் ரெண்டுங்கெட்டானாய் போய்விட்டது வருத்தமான விஷயம். மிகவும் நெருங்கிய நண்பர்கள் ஹுமாயூனின் பேச்சுத் திறமையையும் நகைச்சுவையையும் வினாடி நேரத்தில் கவிதை புனையும் திறமையையும் பாராட்டுகிறார்கள்தான். ஆனால் சற்று அந்நியமான சூழ்நிலையில் கட்டுக்கோப்பாகப் பேச முடியாமல் ஹுமாயூன் தடுமாறியதுண்டு. ஒரு சம்பவம். பாரசீகத்தில் அடைக்கலம் புகுந்திருந்த ஹுமாயூனுக்கு மன்னர் ஷா தாமஸ் அறுசுவை விருந்தளித்தார். அப்போது ஹுமாயூனுக்கு சகோதரர்கள் இழைத்த துரோகங்கள் பற்றியெல்லாம் விசாரித்து அறிந்து கொண்ட பாரசீக மன்னர், விருந்து முடிய கையலம்ப கிண்ணத்தில் நீர் எடுத்து வரப்பட்டது. அதில் கை கழுவியவாறு ஷா, தங்களுடைய அழகான சகோதரர்களை பாதுஷா எப்போதோ இதுபோல செய்திருக்க வேண்டும். அதாவது கை கழுவியிருக்க வேண்டும் என்று புன்னகையுடன் குறிப்பிட, ஹுமாயூன் ஒன்றும் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மன்னர் ஏதாவது நினைத்துக் கொள்வாரோ என்று எண்ணியபடி, நியாயமான கருத்து. சகோதரர்களைப் பற்றி தாங்கள் சொன்னது நூற்றில் ஒரு வார்த்தை என்று சொல்லிக் கொண்டே தனக்கு வந்த நீர்க்கிண்ணத்தில் கையலம்பினார். இதில் விஷயம் என்னவென்றால் ஹுமாயூனிடம் வந்து கிண்ணத்தை நீட்டியவர் பைராம் மிர்சா, ஷாவின் சகோதரர். அதிலிருந்து ஹுமாயூனிடம் முகம் கொடுத்துக்கூட பேசுவதை நிறுத்திக் கொண்டார் பைராம் மிர்சா. தவிர அவரை அனாதை மன்னர் என்றெல்லாம் மற்றவர்களிடம் கேலியாக குறிப்பிட்டு அவமானப்படுத்தினார். ஹுமாயூனை பாரசீக நாட்டை விட்டு வெளியேற்றவும் திட்டம் போட்டார். நல்ல காலமாக ஷாவின் தங்கை சுல்தான் பக்கம் பேகம் ஹுமாயூனின் பக்கம் இருந்தாரோ மன்னர் தப்பித்தாரோ. ஹுமாயூனின் தோல்விகளுக்கு இன்னொரு காரணம் ஜோதிட நம்பிக்கை. ஓபியத்தில் மூழ்குவது போல அளவுக்கு அதிகமாக ஜோதிடர்களை கலந்தாலோசிப்பது மன்னருக்கு வழக்கமாக இருந்தது. சம்பிரதாயங்களுக்கும் விழாக்காலங்களுக்கும் புதியதாக மாளிகை ஏதேனும் கட்டும் போதும் நேரம் காலம் ராசி பலன் பார்த்தால் பரவாயில்லை. பாதுஷா ஒரு ஜோதிட வியூகம் தன்னைச் சுற்றி கட்டிக் கொண்டது பற்றி முன்பே விளக்கமாக குறிப்பிட்டிருக்கிறோம்.
போதாததற்கு விதியின் அம்புகளும் கொடூரமாக ஹுமாயூனை ரணப்படுத்தியது என்பதை குறிப்பிட்டாக வேண்டியிருக்கிறது. பாதுஷா ஹுமாயூன் இறந்த பிறகு புனித மெக்காவுக்கு யாத்திரை சென்று அவருடைய சீனியர் ராணி ஹாஜி பேகம் அப்படியே பாரசீகம் பயணித்த போது அந்த நாட்டை சேர்ந்த கட்டடக்கலை வல்லுநர்கள் மீராக் மிர்சா கியாஸ் என்பவரை கையோடு இந்தியாவுக்கு அழைத்து வந்தார். அவர் உருவாக்கி தந்தது தான் டெல்லியில் உள்ள அற்புதமான ஹுமாயூன் கல்லறை. கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலில் வேலை ஆரம்பித்து மன்னரின் கல்லறையை கட்டி முடிக்க எட்டு ஆண்டுகள் பிடித்தன. பாரசீக கலையும் இந்திய கலையும் சங்கமமாக ஆரம்பித்தது இங்குதான் என்பது தகவல். அமைப்பில் ஹுமாயூன் கல்லறையை தாஜ்மஹாலின் மிக நெருங்கிய முன்னோடி என்று கூறலாம். இந்த கட்டடத்துக்குள்ளே ஹுமாயூனை தவிர மேலும் சுமார் நூற்றி ஐம்பத்தி நாலு உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஹாஜி பேகம் தவிர மற்றவர்கள் பலர் யார் யார் என்று தெரியவில்லை. ஹுமாயூன் இரண்டாவது முறை டெல்லியில் முடிசூட்டி கொண்ட பிறகு நிர்வாகத்தில் மிகுந்த அக்கறை செலுத்த ஆரம்பித்தார். பல புதிய திட்டங்களை அமல்படுத்த ஆர்வம் கொண்டார். ஆனால் ஆறேழு மாதங்களில் சேட்மண்டல் விபத்து அவர் உயிரை பறித்து விட்டது. இன்னும் பத்து பதினைந்து ஆண்டுகளாவது ஹுமாயூன் உயிரோடு இருந்திருந்தால் நிர்வாக திறமை வாய்ந்த அரசர் என்ற பெயரை ஒருவேளை அவர் பெற்றிருக்கக்கூடும். ஆம், ஆப்கானிய மன்னர் ஷேர்ஷா விட்டு போன நிர்வாக இயந்திரம் அத்தகைய சிறப்பு வாய்ந்தது. நன்றி. அடுத்த காணொளியில் சந்திப்போம்.